Hello students, welcome to Global IAS Academy. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய Group 2 Group 2A எக்ஸாமுக்கான ஜியோகிராஃபியை வந்து நம்ம இந்த வீடியோ லெக்சர்ஸில் நம்ம இந்த சீரீஸில் நம்ம பார்க்கலாம். இந்த சீரீஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ரெகுலராக பார்த்துட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் புக் எடுத்து படிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ரெண்டாவது, புக்கிலேயே நம்ம படித்தாலும் சில ஜியாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் பிளேசஸும் நம்பர்ஸ், ஹைட்டு, டிஸ்டன்ஸு இதெல்லாம் நிறையா வரும். இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சு படிக்கிறது, இதெல்லாம் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இந்த வீடியோ சீரீஸை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது மறக்கவே மறக்காது. ஏன்னா மொட்டை மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமே இதில் இருக்காது. எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ அவ்வளவு புரிய வைக்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக 100% எக்ஸாம் வரும்போது நீங்கள் புக்கை தொடாமலேயே உங்களுக்கு எல்லாமே பை ஹார்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அப்பப்போ டைம் பீரியடில் ஒரு இன்டர்வல் விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வீடியோஸை ரெகுலராக அப்பப்போ நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா புக்கை தொடணுங்கிற அவசியமே இருக்காது. வீடியோவை பார்த்துட்டு வரக்கூடிய டேட்டாஸை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுட்டு போய் நீங்கள் படிச்சிங்கனாலே போதுமானது. புக்கை தொடணுங்கிற அவசியமே இருக்காது. இப்போ நம்ம உள்ளே போகலாம். இது ஃபஸ்ட்டு சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு சாப்டரில் ஃபஸ்ட்டு அறிமுகம் அப்படிங்கிறதுல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது? ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒரு தனி கண்ட்ரி. கிரீன்லேண்ட் அப்படிங்கிறது தனியாக ஒரு நாடு. ரஷ்யா அப்படிங்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், யூரோப்பில் இருக்குது. அடுத்து ஏஷியாவில் இருக்கக்கூடிய சைனா எவ்வளோ பெருசாக இருக்குது. அடுத்து நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூஎஸ்ஏ எவ்வளோ பெருசாக இருக்குது. அடுத்து கனடா எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்தியாவை காட்டிலும் கனடா பெருசாக இருக்குது. சரி, சைனா அதை விட பெருசாக இருக்குது. இந்தியாவை விட எது பெருசாக இருக்குது இந்த இடத்துல? இது எல்லாமே பிரேசில் இவ்வளவும் பெருசாக இருக்குது. அப்போ பாருங்கள், இந்த நாடுகள் மத்திய இந்த எல்லா நாடுகளையும் கம்பேர் பண்ணும்போது இந்தியா எப்படி இருக்குது? கொஞ்சம் சிறுசாக இருக்கா? சைனாவை காட்டிலும் சிறுசு, ரஷ்யாவை காட்டிலும் சிறுசு, கிரீன்லாண்டை காட்டிலும் சிறுசு, யூஎஸ்ஏ காட்டிலும் சிறுசு, சைனாவை காட்டிலும் சிறுசு, பிரேசிலை காட்டிலும் என்னது கொஞ்சம் சிறுசு. அப்போ 6 நாடுகளை விட இங்கே என்னது இருக்குது? இந்தியா சிறுசாக இருக்குது. அப்போது இந்தியா எத்தனாவது நாடாக இருக்கும்? 7வது நாடாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. அதாவது இந்தியா எத்தனாவது பிளேஸில் இருக்குது? 7th பிளேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. உலக அளவில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது? 7வது இடத்துல இருக்குது. சரி, உலக அளவில் 7வது இடத்துல இருக்குது. ஏசியாவில் எத்தனாவது இடத்துல இருக்குது? இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னது நம்மளுடைய ஏசியா.
இந்த ஏஷியாவில் இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு நம்ம கேட்டால் இந்தியா ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. ஏஷியாவில் இந்தியா எத்தனாவது இடமா இருக்குது? ரெண்டாவது இடம் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு யார் இருக்கா? ஆட்டோமேட்டிக்காக சைனா வந்திருக்காங்க. எது வராது? ரஷ்யா ஏஷியாவுக்குள்ளே வரல. சரிங்களா? அடுத்து ஆனால் பாதி ரஷ்யா வந்திருக்கும், கொஞ்சம் இந்த சைடு மட்டும் கொஞ்சம் என்னது உங்களுக்கு வரும். ஓகேவா? சரி, நம்பரில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பர்சன்டேஜ் வைஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்ன இருக்குது? செகண்ட் இருக்கா? அப்படி என்னது 2.4% அப்படின்னு சொன்னால் இந்தியா எத்தனை சதவீத நிலப்பரப்பை தனக்குள்ளே வச்சுருக்கு? 2.4% நிலப்பரப்பு இருக்குது. இவ்வளோ இந்த இது எல்லாத்தையுமே சேர்த்து நாம் 100%னு வச்சுக்கிட்டா இதில் இந்தியாவுக்கு எத்தனை சதவீதம் இருக்குது? 2.4% நிலப்பரப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா வச்சுருக்கு. இப்போது அறிமுகம் பார்த்து முடிச்சாச்சு. இந்தியா வந்து நில அடிப்படையிலையும் கடல் அடிப்படையிலையும் எந்தெந்த நாடுகளோட பார்டரை வந்து ஷேர் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா ஃபஸ்ட்டு நிலத்தை பார்த்துக்கலாம். நிலம்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா நிலத்தில் எந்தெந்த நாடோட பார்டரை ஷேர் பண்ணுது, அதாவது நீங்கள் இந்தியாவிலேருந்து தரையில் நடந்து போனால் எந்தெந்த நாட்டில் ஈஸியாக நடக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எத்தனை நாடுகளோட நீங்கள் பார்டரை ஷேர் பண்ணலாம்? நார்த்தில் பார்டரை ஷேர் பண்ணலாம், வெஸ்ட்டில் பார்டரை ஷேர் பண்ணலாம், சவுத்தில் பார்டரை ஷேர் பண்ணலாம், ஈஸ்ட்டில் பார்டரை ஷேர் பண்ணலாம். எதை பற்றி மட்டும் பார்க்குறோம்? லேண்டை பற்றி மட்டும் பார்க்குறோம். சரியா? நார்த்தை பொறுத்த வரைக்கும் இது என்னது உங்களுக்கு இந்தியாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறதுல நேபாள் இருக்குது, பக்கத்தில் என்ன இருக்குது? பூட்டான் இருக்குது. வடக்கு பகுதியில் நம்ம யார் யாரோட பார்டரை ஷேர் பண்ணுறோம்? நேபாளத்தோட பார்டரை ஷேர் பண்ணுறோம், பூட்டானோட பார்டரை ஷேர் பண்ணுறோம். கொஞ்சம் குறுகிய இந்த நிலப்பரப்பில் வந்து பார்த்தோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அங்கங்கே சைனா கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம். நார்த்தில் அதாவது வடக்கு பகுதியில் நேபாளத்தோடையும் பூட்டானோடையும் சைனா கூடயும் நம்ம பார்டரை ஷேர் பண்ணுறோம். மேற்கு புறமாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம். புரியுதுங்களா? சரி, இந்த வட மேற்கு பகுதின்னு நாம் எடுத்துக்கிட்டால் பார்டர் யாரோட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம்? ஆப்கானிஸ்தான் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இந்தியாவுக்கு மேலே இந்த குட்டியாக ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் என்னது? ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் கூடயும் நம்ம என்ன பண்ணுறோம்? பார்டரை ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? சரி, நார்த்து பார்த்தாச்சு, வெஸ்ட்டு பார்த்தாச்சு, நார்த்து வெஸ்ட்டு பார்த்தாச்சு. வடமேற்கு பகுதியில் ஆப்கானிஸ்தானோட பார்டர் ஷேர் பண்ணுறோம். அப்போது கிழக்கு பகுதியில் நம்ம யார் கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா பங்களாதேஷ் கூட வந்து என்ன செய்கிறோம்? பார்டரை ஷேர் பண்ணுறோம். மியான்மர் கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம். இந்த பங்களாதேஷ் ஒரு காலத்தில் என்ன பேரில் அழைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு? கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்திரா காந்தி பீரியடில் கிழக்கு பாகிஸ்தானில் போர் கிளம்பிடுச்சு. அதாவது நாங்கள் இனிமேல் பாகிஸ்தான் கூட இருக்க மாட்டோம், நாங்கள் தனியாக இருந்துக்கிறோம்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க? போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த போராட்டத்துக்கு இந்தியா என்ன பண்ணுச்சு? தன்னோட சப்போர்ட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துச்சு. இந்த சப்போர்ட்டை வாங்கிட்டு கிழக்கு பாகிஸ்தான் என்னவா சுதந்திரம் அடைஞ்சிச்சு? பங்களாதேஷா வந்து பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரம் அடைஞ்சிச்சு. சரிங்களா? இந்த பங்களாதேஷ் கூட தான் நாம் அதிகமாக பார்டரை ஷேர் பண்ணுறோம். எவ்வளோ பார்டரை ஷேர் பண்ணுறோம்? 4156 கிலோமீட்டரை பார்டரை ஷேர் பண்ணுறோம். அப்போ யார் கூட ரொம்ப கம்மியாக பார்டரை ஷேர் பண்ணுறோன்னு கேட்டால் ஆப்கானிஸ்தான் கூட பார்டரை என்ன பண்ணுறோம்? ஷேர் பண்ணுறோம். எவ்வளோன்னு கேட்டால் 106 கிலோமீட்டரை வந்து நம்ம என்ன செய்கிறோம்? பார்டரை வந்து ஷேர் பண்ணுறோம். அதிகமாக யார் கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம்? பங்களாதேஷ் கூட. கம்மியாக யார் கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம்? ஆப்கானிஸ்தான் கூட பார்டரை வந்து ஷேர் பண்ணுறோம். அப்போது நார்த்தில் பார்த்தாச்சு, மேற்கில் பார்த்தாச்சு, வடமேற்கில் பார்த்தாச்சு, கிழக்குலையும் பார்த்தாச்சு. பங்களாதேஷ் கூட மியான்மர் கூட பார்டரை ஷேர் பண்ணுறோம். அப்போ சவுத்தில் நம்ம பண்ணலையா? பின்னாடி வரோம். அதாவது மொத்தமாக இந்த நார்த்து வெஸ்ட்டு ஈஸ்ட்டு இதோட மட்டும் நம்ம எவ்வளவு கிலோமீட்டர் பார்டரை ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா லேண்டில் எவ்வளோன்னு கேட்டால் 15,200 கிலோமீட்டரை வந்து நம்ம என்ன செய்கிறோம்? பார்டரை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ சவுத்தில் இல்லையா? சவுத்தில் நாம் எந்த கண்ட்ரியோடையுமே பார்டரை ஷேர் பண்ணலை. கடலோட மட்டும்தான் நாம் என்ன செய்கிறோம்? பார்டரை ஷேர் பண்ணுறோம். சரி, கடலோட நாம் பார்டரை யார் கூட ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா இது இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடலுக்கு ரெண்டு கிளைகள் இருக்குது. ஒன்று வங்காள விரிகுடா இருக்குது, இன்னொன்று அரேபிய பெருங்கடல் இருக்குது. இந்த இது ஃபுல்லாமே என்னது உங்களுக்கு? அரேபிய பெருங்கடல் இருக்குது. இது ஃபுல்லாமே என்னது? வங்காள விரிகுடா இருக்குது. வங்காள விரிகுடா கூடயும் அரேபிய பெருங்கடல் கூடயும் இந்தியா எவ்வளவு பார்டரை ஷேர் பண்ணுது அப்படின்னு கேட்டால் 6100 கிலோமீட்டரை வந்து பார்டரை ஷேர் பண்ணுது. இது ஒன்று. இந்தியா யார் கூட பார்டரை ஷேர் பண்ணுது? இந்த பகுதி மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்தியாங்கிறது ரொம்ப பெருசு. இந்த பகுதியை மட்டும் இந்தியா உள்ளடக்கி இருக்காது. இந்தியா எந்தெந்த பகுதியை உள்ளடக்கி இருக்கு?
இந்த பகுதி எல்லாத்தையுமே உள்ளடக்கி இருக்கு இல்லையா? இதெல்லாம் வராது, பட் நான் சும்மா இந்த நிலப்பகுதிக்காக நான் சொல்கிறேன், சாரி கடல் பகுதிக்காக நான் சொல்கிறேன். இந்த பகுதி எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சுருக்கு இந்தியா வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளடக்கி இருக்கு. இந்த நிலப்பகுதியை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால், இது எல்லாமே கடல் கூட நம்ம பார்டர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்தியா 6100 கிலோமீட்டரை வந்து யார் கூட பார்டர் ஷேர் பண்ணிகிட்ருக்கு? இந்தியா வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு 2 தீவுகள் வேறு இருக்குது. என்னென்ன முக்கியமான தீவுகள், மேஜரான தீவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லட்சத்தீவுகள், இன்னொன்று என்னது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இந்த லட்சத்தீவையும் அந்தமான் நிக்கோபாரையும் இந்தியா கூட சேர்த்து நாம் கால்குலேட் பண்ணால் எவ்வளவு கிலோமீட்டர் வருதுன்னா 7516.6 கிலோமீட்டர் வருது. அதாவது தீவுகளையும் உள்ளடக்கி நம்ம பேசுனா எவ்வளோ உள்ள வருது? 7516 கிலோமீட்டர் வருது. தீவுகள் இல்லாமல் இருந்துச்சுன்னா 6100 கிலோமீட்டர் இருக்குது. சரி, இந்த தீவுகள் இந்த அந்தமான் நிக்கோபாரையும் லட்சத்தீவை மட்டும்தான் உள்ளடக்கி இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது மேஜரு, அதனால நாம் அந்த பேரை வச்சு நாம் அழைச்சிக்கிறோம். சரிங்களா? இன்னும் சில தீவுகள்லாம் இருக்குது. அதாவது இந்த இடத்துல சில தீவுகள் இருக்குது, இந்த இடத்துல சில குட்டி தீவுகள் இருக்குது, குஜராத்துக்கிட்ட சில தீவுகள்லாம் வந்து இந்தியாவுக்கு இருக்குது. அதெல்லாம் நம்ம பெருசாக நியூஸில் கூட பார்க்குறது கிடையாது. ஆனால் அதை எல்லாத்தையும் உள்ளடக்கி இருந்தால் இந்த 7516.6 கிலோமீட்டராக வந்து இந்தியா வச்சுருக்கு. சரி, இந்த லட்சத்தீவுகள் அப்படின்னா இந்த லட்சத்தீவுகள் எப்படி உருவாகிருக்கு அப்படின்னா கோரல்ஸ். சரிங்களா? அதாவது பவளப்பாறைகளால் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. என்னது இந்த நிலப்பரப்பு? அதாவது பவளப்பாறைகள் வளர்ந்து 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 ஒரு தீவாகவே மாறிடுச்சு. புரியுதுங்களா? பவளப்பாறைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த பவளப்பாறைகள் எதில் பார்த்துருப்பீங்க? உங்களுடைய டெஸ்க்டாப்பில் பார்த்துருப்பீங்க, இல்லாட்டினா உங்கள் லேப்டாப்பில் பார்த்துருப்பீங்க. உங்கள் லேப்டாப்லேயும் உங்கள் டெஸ்க்டாப்லேயுமே ஒரு பிக்சர் ஒன்று இருக்கும். டிஃபால்ட்டாக என்ன பிக்சர் இருக்கும்? மீன்கள், அடுத்து பறவை, ஃபாரஸ்ட் ஏரியா, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதில் மீன்களில் கடலுக்கடியில் அங்கங்கே கலர் கலராக நிறையா இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த இமேஜ் தான் என்னது? கோரல் ரீவ்ஸ், அதாவது பவளப்பாறைகள். அந்த பவளப்பாறைகளால் ஆனது தான் என்னது உங்களுக்கு இந்த லட்சத்தீவுகள். ஏன் இதுக்கு லட்சத்தீவுன்னு பேர்? லட்சக்கணக்கான தீவுகளால் அது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு, அதனால அது என்னது லட்சத்தீவு அப்படின்னு வந்து நாம் சொல்கிறோம். இது அந்தமான் நிக்கோபார் தீவு, இது லட்சத்தீவு. சரிங்களா? இந்த லட்சத்தீவு இது எல்லாத்தையும் உள்ளடக்கினா எவ்வளோ கிலோமீட்டர் வருது? 7516.6 கிலோமீட்டர் நிலப்பரப்பாக வருது. சரி, அப்போ இந்த ஸ்ரீலங்காவை நம்ம கணக்கில் எடுத்துக்கவே இல்லை. ஆமாம், ஏன்னா ஸ்ரீலங்கா கூட நம்ம என்ன செய்யலை, பார்டரை ஷேர் பண்ணவே இல்லை. ஸ்ரீலங்காவையும் இந்தியாவையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஜலசந்தி இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிந்த பாக் ஜலசந்தி, பாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு நாம சொல்லுவோம். சரி, இந்த பாக் ஸ்ட்ரைட் எப்படி இருக்குது? பாக் ஸ்ட்ரைட் எப்படி இருக்க போகுது? இந்தியாவையும் ஸ்ரீலங்காவையும் வச்சு யோசிச்சு பாருங்கள். இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கா, இல்லை குறுகிய இடைவெளி இருக்கா? குறுகிய இடைவெளி இருக்குது. அப்போ இந்த பாக் ஜலசந்தியும் எப்படி தான் இருக்கும்? நேரோவாக தான் இருக்கும். அதாவது ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ பாக் ஜலசந்தி எப்படி இருக்கும்? குறுகலாக இருக்கும், நேரோவாக இருக்கும். அடுத்து நம்மளுடைய மைத்தாலஜி, அதாவது என்னது, புராணங்களை அடிப்படையாக வச்சு பாருங்களேன். ராமர் வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து எங்கே போயிருக்காரு? ஸ்ரீலங்காவுக்குன்னு கடல் மார்க்கமாக ஒரு பாலம் அமைச்சு போனார்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா அந்த காலத்திலேயே. அப்போது அந்த இடம் ஆழம் அதிகமாக இருக்குமா, ஆழம் குறைவாக இருக்குமா? ஆழம் குறைவாக இருந்த காரணத்தால் தானே பாலம் அமைச்சு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கரெக்டுங்களா? அப்போது இது ஆழம் குறைவாக இருக்குமா, ஆழம் அதிகமாக இருக்குமா? அப்போது பாக் ஜலசந்தி ஆழம் குறைவாக இருக்கும். அதுக்கு பேர் என்னது? ஷாலோ. புரியுதுங்களா? அப்போ பாக் ஜலசந்தி எப்படி இருக்கும்? ஒன்று குறுகியதாக இருக்கும், அடுத்து ஷாலோவாக இருக்கும். புரியுதா? அதாவது ஆழம் குறைவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். இதுதான் பார்டர்ஸை வச்சு நம்ம பார்த்துருக்கிறது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இந்தியாவை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இந்திய துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்ன சொல்லுவோம் நாம? இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு நாம சொல்லுவோம். கரெக்டுங்களா? இந்தியாவை நாம் என்னன்னு சொல்லுவோம்? இந்தியாவை சப்கான்டினென்ட்னு வந்து நாம சொல்லுவோம். அது என்ன இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு கேட்டால், இந்தியா எதெல்லாம் வந்து சப்கான்டினென்ட்னு சொல்கிறோம் ஏன் அப்படின்னு கேட்டால் பாருங்களேன். ஃபஸ்ட்டு எது எதெல்லாம் வந்து இந்தியாவை சப்கான்டினென்ட்னு நம்ம சொல்கிறோம்? மியான்மர், பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா. இதை எல்லாத்தையும் சேர்த்தாதான் வந்து நாம் என்ன சொல்லுவோம்? இந்திய துணைக்கண்டம்னு சொல்லுவோம். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்களா? ஸ்ரீலங்கா உள்ளே வந்தாச்சு. நிலப்பரப்பில் பார்க்கும்போது ஸ்ரீலங்கா எங்கே போயிடுது? வெளியே போயிடுது. ஆப்கானிஸ்தான் உள்ளே வருது. இந்திய துணைக்கண்டம்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீலங்கா உள்ளே வந்துடுது, ஆப்கானிஸ்தான் எங்கே போயிடுது? வெளியே போயிடுது. சரி, இதை ஏன் துணைக்கண்டம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா காலநிலை ஒரே மாதிரியா இருக்குது. அதாவது இந்த எல்லா நாடுகளுக்குமே எப்படி இருக்கும்? காலநிலை ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால தான் மியான்மர் வழியாக இந்தியாவுக்கு யார் வர முயற்சி பண்ணால்? சுபாஷ் சந்திரபோஸ் முயற்சி பண்ண வரும்போது காலநிலை கரெக்டாக இருந்துச்சு மியான்மருக்கு வர வரைக்கும். இந்தியாவுக்குள்ளே வந்து மழை பெஞ்சிருச்சு. ஸோ மியான்மர்லேயும் மழை பெஞ்சிச்சு. இந்த காலநிலை பொதுவாக இருக்கா? அடுத்து உணவுப் பொருட்களும் ஃபாரஸ்ட் ஏரியாவும் எப்படி இருக்குது? ஒரே மாதிரி இருக்குங்களா?
வெஜிடேஷன் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் சரி, அடுத்து இந்த சைடு கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வடகிழக்கு காடுகளும் சரி, மியான்மரில் இருக்கக்கூடிய இந்த காடுகளும் சரி, இது எல்லாமே எப்படி இருக்கும்? ஒரே மாதிரியான காடுகளாக வந்து இருக்கும். இந்த இடமும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரே மாதிரியான காடுகளாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். அடுத்து மினரல்ஸ் பாருங்கள், தாதுக்கள் மினரல்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். இந்தியாவில் தங்கம் எந்த இடத்துல இருந்துச்சு? நம்மளுடைய கோலார் தங்கச் சுரங்கத்தில் மட்டும்தான், ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தங்கம் இருந்துச்சு. அப்போது சுற்றி இந்த எந்த நாடுகள்லையும் உங்களுக்கு என்ன கிடையாது? தங்கம் கிடையாது. ஸ்ரீலங்காவில் இல்லை, பூட்டானில் இல்லை, நேபாளில் இல்லை, பாகிஸ்தானில் இல்லை, பங்களாதேஷில் இல்லை, மியான்மர்லேயும் இல்லை, எந்த இடத்துலையுமே உங்களுக்கு என்ன கிடையாது? தங்கம் கிடையாது. மனுஷங்களை பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க. பாகிஸ்தான்லேயும் ஒரே நம்மளை மாதிரி தான் இருக்காங்க, நேபாள்லேயும் நம்மளை மாதிரி தான் இருக்காங்க, பூட்டான்லேயும் நம்மளை மாதிரி தான் இருப்பாங்க. இந்த தனுஷ் ஒரு படத்தில் நடிச்சிருப்பார் இல்லையா, அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நடிச்சிருப்பார். ஐ மீன் வந்து என்னது, நிறைய அந்த கனவு உலகத்திலேயே வாழ்கிற மாதிரி ஒரு ஹீரோயின்லாம் இருப்பாங்கல்ல, போன ஜென்மத்தில் வந்து சேர்ந்தோம் அப்படின்ட்டு, அதில் இந்த பூட்டானை வந்து காட்டுவாங்க. பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் மாதிரியே அந்த இடத்துல நிறையா பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருப்பாங்க. நேபாளம் பக்கத்துலேயே இருக்குது, போயிட்டு போயிட்டு வந்துக்கலாம். நேபாளுக்கும் பூட்டானுக்கும் நமக்குள்ளே எப்படி இருக்குது உறவுகள்? ஏதோ தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போனால் வீசா பாஸ்போர்ட்லாம் கேட்பாங்களா? கிடையவே கிடையாது. நம்ம வாட்டு எங்கே போய்க்கலாம்? கேரளாக்குள்ளே போய்க்கலாம், வந்துக்கலாம். அதே மாதிரி நேபாளுக்குள்ளேயும் பூட்டானுக்குள்ளேயும் நீங்கள் எப்படி போயிட்டு வந்துக்கலாம்? ஃப்ரீயாகவே போயிட்டு வந்துக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், நேபாளிலேருந்தும் பூட்டான்லேருந்தும் வரவங்க எந்த எக்ஸாம் எழுதலாம்? சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இந்தியாவில் எழுதலாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மனுஷங்களும் எப்படி தான் இருக்காங்க? ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பாகிஸ்தான் சைனாவை ஒட்டி இருக்கக்கூடிய மியான்மரில் மட்டும் நம்மளை மாதிரி அவன் இருக்க மாட்டான். மூக்கு ஒரு டிசைனாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும், சப்பையாக இருக்கும். ஸோ இது மட்டும்தான் வித்தியாசமாக இருக்கும். மற்றபடி இந்தியா வந்து எப்படி இருக்குது? காலநிலையிலையும் சரி, இப்போ இது எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். அதனால தான் வந்து இந்தியாவை நாம் என்னென்னு சொல்கிறோம்? ஒரு துணை கண்டம் அப்படின்னு வந்து நாம் சொல்கிறோம். புரியுதுங்களா? ஓகே, அடுத்து இந்தியாவினுடைய லொக்கேஷன்ஸை வந்து நம்ம பார்ப்போம். லொக்கேஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மேப்பை கொஞ்சம் நல்லா ஒத்து கவனிங்க. ஓகே, இது நார்த்து, இது சவுத்து, ஈஸ்ட், இது வெஸ்ட். இந்தியா வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு பாருங்கள். நார்த்துக்குள்ளே இருக்கா? இது நார்த், இது நார்த்தையும் சவுத்தையும் பிரிக்குது. அப்போது இந்தியா எந்த இடத்துல இருக்குது? நார்த்தில் இருக்கா? இது வெஸ்ட்டு, இது ஈஸ்ட். இந்த கோடு வந்து என்ன பிரிக்குது? வெஸ்ட்டையும் ஈஸ்ட்டையும் பிரிக்குதுங்களா? அப்போ இந்தியா எந்த இடத்துல இருக்குது? ஈஸ்டில் இருக்கா? அப்போ இந்தியா எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு? நார்தன் ஹெமிஸ்பியர், ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியர், அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து இந்தியா வந்து லொக்கேட் ஆகிருக்கு. புரியுதுங்களா? இந்தியா எந்த இடத்துல இருக்குது? நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. இங்கே பாருங்கள், இந்தியா எந்த இடத்துல இருக்குது? நார்த்தில் போட்டிருக்காங்களா?
இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னு போட்டிருக்கு? ஈஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்களா? அப்போது இந்தியா வந்து எங்கே இருக்குது? 8.4 டிகிரி லாட்டிடியூடில் இந்தியா அமைஞ்சிருக்கு. 37.6 டிகிரி நார்த் லாட்டிடியூடில் இந்தியா அமைஞ்சிருக்கு. 68.7 டிகிரி ஈஸ்ட் லாங்கிடியூடில் இந்தியா வந்து பார்த்தோம் அப்படின்னா அமைஞ்சிருக்கு. 97 டிகிரி 2.5 டிகிரியில் எது அமைஞ்சிருக்கு? ஈஸ்ட் லாங்கிடியூடில் இந்தியா வந்து பார்த்தோம் அப்படின்னா அமைஞ்சிருக்கு. காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியா எவ்வளவு கிலோமீட்டர் வந்திருக்கு? 3214 கிலோமீட்டர். நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீருக்கு போகிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஆகும்? 3214 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் அதுவே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா 2393 கிலோமீட்டர். பார்க்குறதுக்கு சிறுசாக இருக்க மாதிரி இருக்கும், இது ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியா எப்படி போகுது? இப்படி ஃபுல்லாக வந்து போகும். அதாவது இந்தியா எப்படி போகும்? இப்படி வந்து இப்படி போகும். அதனால வந்து இது எவ்வளோ கிலோமீட்டராக இருக்குது? 2933 கிலோமீட்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. ஸோ ஜம்மு காஷ்மீர், அதாவது தெற்கில் இந்தியாவுடைய ஹையஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் இந்திரா பாயிண்ட். இந்திரா பாயிண்ட் இதுதான் வந்து இந்தியாவினுடைய கடைசி பகுதியில் இந்தியா என்ன அமைஞ்சிருக்கு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திரா பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அமைஞ்சிருக்கு. ஓகே, இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிராபிக் ஆஃப் கேன்சர். இதை நல்லா பாருங்கள். இது வந்து என்னது? டிராபிக் ஆஃப் கேன்சர். அதாவது 24 டிகிரி அட்சரேகை வந்து என்ன செய்யுது? இந்தியாவை ரெண்டாக டிராபிக் ஆஃப் கேன்சர் வந்து இந்தியாவை பிரிக்குது. டிராபிக் ஆஃப் கேன்சர் இந்தியாவை பிரிக்கிற காரணத்தால் தெற்கு பகுதி எந்த காலநிலை இருக்கும் அப்படின்னு கேட்டால் தெற்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கும்னா வெப்பமண்டலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். டிராபிக்கல்ஸ் அப்படின்னா என்னது? வெப்பமண்டலங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். அதுவே மேலே இந்த டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு மேலே இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா டெம்பரேட்டுன்னு சொல்லி இருக்கும். டெம்பரேட்டுன்னா என்னது? மித வெப்பமண்டலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே அந்த இடத்துல இருக்கும். ஸோ இது வெப்பமண்டலமாக இருக்கும். இது எப்படி இருக்கும்? மித வெப்ப மண்டலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அமைஞ்சிருக்கும். சரி, வெப்பமண்டலத்துக்கும் மித வெப்பமண்டலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா சவுத்தில் நமக்கு வின்டர் வந்து இருக்காது, நார்த்தில் வின்டர் வந்து இருக்கும். என்னங்க வின்டர் இல்லை, ஏன் இங்கே தான் இதெல்லாம் இருக்கே? ஆனால் இங்கே என்ன தான் பார்த்தாலுமே உங்களுக்கு டெம்பரேச்சர் எவ்வளோ தான் இருக்கான்? 34 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் 365லேயும் நமக்கு எவ்வளோ இருக்கும்? 34 டிகிரி செல்சியஸ் இருக்கும்ல. ஆனால் வடக்கில் உங்களுக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கீழே இறங்கும்?
4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதை பிரிக்க இந்த வடக்கில் 4 டிகிரி செல்சியஸ் வர்றதுக்கும் தெற்க 4 டிகிரி செல்சியஸ் வராமல் இருக்கிறதுக்கும் காரணம் இந்த Tropic of Cancer. Tropic of Cancer கிடையாது, சூரியனுடைய பாதை. அது நம்ம கிளைமேட்டில் வந்து நம்ம அதை பார்ப்போம், சரிங்களா? காலநிலையில் நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம என்ன பிரிச்சுக்கலாம், இந்த 24 டிகிரி இந்த ரேகையை வச்சு மட்டும் நம்ம பார்க்கும்போது இந்த டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு மேலே என்ன இருக்கும்? வின்டர் இருக்கும். டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு கீழே நமக்கு என்ன இருக்காது? வின்டர் இருக்காது. ஸோ இதை வந்து நாம் புரிஞ்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நாம் என்ன பார்க்கலான்னா ஹிமாலயாஸை பற்றி நம்ம பார்க்கலாம்.